அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சஹர் டு இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறீங்க. சஹருக்கு என்ன சமைக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரும் யோசனையாக இருக்கும். இதில் வந்து தனியாக நம்ம மட்டும் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப வந்து சரி ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் செய்கிறப்ப தான் வந்து நமக்காக இவ்வளோ சமைக்கணுமா அப்படின்ற மாதிரி யோசனையாக இருக்கும். ஸோ அந்த யோசனையோடய பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் சாப்பாடு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உலைய வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் நோன்பு வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் சாப்பாடு வச்சுட்டு ரெண்டே ரெண்டு கருவாடு வச்சு கிரேவி மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்ற, அதாவது தொக்கு சொல்லுவாங்கள்ல, அதுதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவாடு எடுத்திருக்கேன். கருவாடு எப்பவும் போல் வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, எப்போவுமே வந்து கருவாடு நீங்கள் என் சமைக்கிறீங்க அப்படி அது எந்த கருவாடாக இருந்தாலும் சரி வெந்நீரில் போட்டு நல்லா அலசி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது, பசங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ எப்போவுமே வந்து கருவாடு இது பண்ணீங்க அப்படின்னா வெந்நீரில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. இப்போ கருவாடு தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கருவாடையும் போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். மிளகாப்பொடி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல, சும்மா ராவாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ தொக்கு பண்ணுறதுக்கு அதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா பல்லாரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது நல்லா வதக்க விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன், அதையுமே வந்து நல்லா குட்டியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி மேஷ் ஆகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மிளகா பொடி நான் சேர்த்துருக்கேன். கடை பொடி இல்லை, வீட்டு பொடி அப்படின்னா நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது நல்லா பச்சை வாசனை போகிற தட்டியுமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம கருவாடு வந்து பொரிச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நடுவில் இருக்க அந்த முள்ளை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த சதைப்பகுதியை மட்டும்தான் நான் வந்து இந்த கிரேவிக்கு போட போகிறேன். ஒரு சில பேர் வந்து அப்படியே போடுவாங்க, நம்ம அந்த மாதிரி போடாமல் பொரிச்சு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி முள்ளை ரிமூவ் பண்ணிவிட்டு சதைப்பகுதி மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னாலே போதும். ஆல்ரெடி வந்து கருவாடில் உப்பு இருக்குது அப்படிங்கனால உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. கடைசியாக வந்து கிரேவியுமே ரெடி ஆயிடுச்சு. அந்த கிரேவி ரெடி ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே வந்து சாதமுமே வடிச்சிட்டேன். ஒரு அரை மணி நேரத்து வேலை தான், சக்கரை சாப்பாடு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ எதுவுமே எடுக்கலை. எப்பவும் போல் சஹருக்கு எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு டீயை மட்டும் போட்டு குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் எடுக்க ஆரம்பித்தேன். ஈவினிங் பார்த்தீங்கன்னா சரியான மழை, நினச்சி கூட பார்க்கல. பட் எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. ஆனால் ஸ்கூல் லீவு கிடையாது, அதனாலே வந்து பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க. ஸோ அவங்கள போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இஃப்தாருக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு வந்து வழக்கம் போல் வந்து பாலை காய்ச்சி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மைசா வந்து ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா இந்த கடல் பாசி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஃபுட்டிங் மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அகரகர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சுட்டு தான் போயிருந்தேன். பாலையுமே காய்ச்சி எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொஹபத் கா சர்பத் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. அதுக்காக வந்து பாலை வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சி எடுத்துட்டேன். எப்போவுமே வந்து ஆற வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வச்சு ஆற வைப்பேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் மழை பெய்யுதா, அதனால் வந்து சீக்கிரமாகவே ஆறிடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி மொஹபத் கா சர்பத்துக்கு பார்த்திங்கன்னா தண்ணி பழத்தை வந்து நறுக்கிக்கிட்டு இருக்கேன். பார்க்குறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் தண்ணி பழம் வந்து ரொம்பவுமே நல்லா இருந்தது. ஸோ அதனால் வந்து கட் பண்ணிவிட்டு அதை ஃபஸ்ட்டு வந்து ஜூஸாக பிழிஞ்சு எடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஜெல்லி மாதிரி செய்வோம், அதுவுமே வந்து தண்ணி பழத்தை வச்சு செஞ்சு கொடுப்போம் பசங்களுக்கு, கடல் பாசி மாதிரி அப்படின்னு நான் நினச்சி ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் எடுத்து அதை சாறு எடுத்துக்கிட்டேன். இது வந்து அந்த தண்ணி பழத்தோட சாறு தான். அதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சிட்டு அப்புறம் அகரகர் மிக்ஸ் பண்ணோம்னாலே போதும், அது சூப்பராக வந்து அந்த ஜெல்லி மாதிரி தேவையான சுகர் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி வச்சா அப்படியே அந்த கலர் தனியாக தண்ணி தனியாக அப்படியே பிரிஞ்சிருச்சுங்க. நான் ஏற்கனவே இந்த மாதிரி செஞ்சுருக்கேன், பட் இந்த மாதிரி ஆனதே கிடையாது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இது எதனால் அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரில. அதோட அந்த பழத்தையும் சரி அந்த தண்ணியை தூக்கி கீழே ஊற்றிட்டு அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம ஊற வைக்காத அந்த அகரகரை எடுத்து நான் காய்ச்ச ஆற போகிறேன். இப்போ வந்து பாதாம் மிக்ஸ் போட்டு நம்ம வந்து பாதாம் கடல் பாசி மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம் பசங்களுக்கு. ஏன்னா செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் வந்து வேறு வழி இல்லை, நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அகரகரை வந்து வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பாதாம் மிக்ஸ் பவுட்ரு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு அதை கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அந்த அகரகரோட மிக்ஸ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா பால் வேணுன்னா கூட நீங்கள் ஊற்றிக்கிறலாம். இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அந்த அகரகரோட. அது நல்லா கொதிச்சு வர டயத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை உங்களுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம், நட்ஸ் தேவையான நட்ஸ் போட்டுக்கிறலாம். இது நல்லா கொதிச்சு வற்றி வந்துச்சுன்னா அப்படின்னா இது ஆறுனதுக்கப்புறம் வந்து அந்த பாதாம் புட்டிங் ரெடி ஆயிரும். ஆறுறதுக்கு வந்து எப்படியும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் டைம் எடுக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மோமோஸ் செய்ய போகிறேன். அதுவுமே பார்த்திங்கன்னா மைதா மாவும் அண்டு கோதுமை மாவும் மிக்ஸ் பண்ணி தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இந்த மோமோஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து மதுரைக்கு போயிருந்தப்போ சாப்பிட்டுருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி மோமோஸ் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி மாவு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறது, சட்னி ரெடி பண்ணுற அந்த வேலையை பார்த்துக்கலாம். மோமோஸ்க்கு வந்து அந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். ஆனால் அதை வச்சு சாப்பிட்டா தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த சட்னி வந்து நான் ரெடி பண்ணிக்க போகிறேன். ஒரு பழைய பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு நாலஞ்சு பூண்டு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். நான் ஒரு தக்காளி அப்படிங்கிறதுனால ரெண்டு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். பட் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா செய்கிறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பட்டை மிளகா அதெல்லாம் வந்து தனியாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக உப்பு போட்டு கொதிக்க விட்ருக்கேன். அது நல்லா வெந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சந்தையில் வாங்கின அந்த ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு. ஸோ ஸ்வீட் கார்ன் வந்து ரொம்ப நாளாக உள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படிங்கிறதுனால வந்து இன்றைக்கி வந்து ஒரு சாட் மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து நறுக்கி அலசி குக்கரில் வந்து வேக போட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து ஃபுட்டிங் வந்து நம்ம பாதாம் ஃபுட்டிங் மாதிரி செஞ்சுட்டோம். அதை எப்படி வேணால் சொல்லக்கா, பாதாம் கடல் பாசி சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு பேரை மாற்றி மாற்றி நான் சொல்லிக்கிடுவேன். இப்போ வந்து நம்ம அதில் வந்து மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல வந்து அஸ்கருக்கு வந்து டீ போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே வந்து ரோஸ் மில்க் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து சப்ஜா சீடும் அதுக்கப்புறம் வந்து பாதாம் பிசினும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஓவர் ரொம்ப கூலிங் வேணாம் அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி இது எல்லாத்தையுமே எடுத்து ஆற விட்டுட்டு அப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம அடிக்க போகிறோம். ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறம் வேக வச்ச வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சமாக வந்து அந்த கலரிங்காக வந்து நான் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அதோட உப்பு போட்டுட்டு நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி மையை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ மோமோ சட்னி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கோங்க. அது ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிஞ்சு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும் பார்த்திங்கன்னா அது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் அந்த தக்காளி அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து நம்ம ஊற்றுறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சோயா சாஸ் ஊற்றுவோம். அப்புறம் வந்து சீனி, உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, ஒருவேளை பட்டை மிளகா வந்து அந்தளவுக்கு காரமாக இல்லை நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து கூட நீங்கள் லைட்டாக வீட்டில் அரைச்ச மிளகா பொடி சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணிலாம் அந்த இதை வற்றி இந்த மாதிரி கட்டியாக வர தட்டி நீங்கள் வெயிட் பண்ணிங்க அப்படின்னாலே போதும். இந்த மாதிரி மோமோ சட்னி ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சட்னியுமே ரெடி ஆச்சு. ரொம்ப ஈஸியான ப்ரிப்ரேஷன், டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். சைடில் வேக வச்ச அந்த மக்காச்சோளமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த ஸ்வீட் கார்னும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை உட்காந்து உரிச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா டைம் போயிடும் அப்படிங்கிறதுனால வந்து நான் மைசா வந்து இதை ஆறுனதுக்கப்புறம் வந்து எப்படியாவது உரிச்சு கொடுத்துருமோன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அவள் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருந்தா, நீ எப்படி விளாண்டாலும் சரி இதை எனக்கு மட்டும் உரிச்சு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவட்ட கொடுத்துட்டு மிச்ச வேலைகளை வந்து நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோமோஸ்க்கு உள்ள ஸ்டஃபிங் வைப்பாங்க. ஒரு ஒரு சில பேர் வந்து நான்வெஜ்ஜில் செய்வாங்க. நான் வந்து வெஜ்ஜில் தான் செய்கிறேன். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா தட்டி கூட போடலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் பச்சை மிளகாயும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் பல்லாரி பார்த்தீங்கன்னா அதையுமே வந்து குட்டியாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். அது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து கேரட், அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸை வந்து நீங்கள் சீவுறப்ப வந்து ஆல்ரெடி தண்ணி விடும். அதனால் வந்து அந்த தண்ணியை புழிஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த சக்கையை மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறணும். அந்த லைட்டாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து கண்டிப்பாக வந்து மிளகு தூள் சேர்க்கணும். அந்த மிளகு தூள் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் அந்த மாதிரி கொடுக்கும். அந்த நீங்கள் மோமோஸ் சாப்பிட்றப்ப வந்து அந்த மிளகு தூள் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துருக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையெல்லாம் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மோமோஸ் ரெடி பண்ணிடுவோம். நம்ம பூரிக்கு, அதாவது இந்த சப்பாத்தி மாவு வச்சு பூரி எப்படி ரெடி பண்ணுவோம் அந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து பிரித்து எடுத்துக்கிட்டேன்.
எனக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வரல அப்படின்னால ஒரு கிண்ணம் அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி இது பண்ணி ரவுண்ட் ஷேப்பை வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் வச்சுட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வருமோ, மோமோஸ் வந்து எந்த ஷேப்பில் உங்களுக்கு கரெக்டாக வருது, உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு மூணு ஷேப் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் வரும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் வரும். ஸோ அதையுமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தட்டு மாதிரி, அதுக்கப்புறம் வந்து இந்த மடக்கு பூரி மாதிரி அந்த மாதிரி ஷேப்புக்கு வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து மோமோஸை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி இட்லி சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி சூடு வரட்டும் சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ இட்லி தட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயிலை ஊற்றி ஃபுல்லாக தடவி விட்டுட்டு அப்புறம் மொ ஒரு மோமோஸை எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக சூடு வந்ததுக்கப்புறம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு கரெக்டாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதாவது கால் மணி நேரம் கண்டிப்பாக தேவைப்படும். இது வேகிற டயத்தில் பார்த்திங்கன்னா பசங்க வந்து மக்காச்சோளத்தை ஓரளவுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நல்லா உதிரி உதிரியாக. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த சாட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து பட்டர் சேர்ப்பாங்க. பட் என்கிட்ட பட்டர் இல்லை அப்படிங்கிறனால நான் நெய் சேர்த்துருக்கேன். பட் ரெண்டுமே வந்து டேஸ்ட் உண்மையே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால் வந்து நீங்கள் நெய் இல்லாட்டா எனக்கு ரெ நெய்யும் பிடிக்காது பட்டரும் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயிலில் கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு வந்து நெய் ஊற்றி பாருங்கள், இல்லை பட்டர் ஊற்றி செய்யுங்க, டேஸ்ட் நல்லா இருந்தது. அதை வந்து மக்காச்சோளத்தை வந்து நல்லா அந்த நெய்யோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன், வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஆவி, அதாவது இந்த ஹீட்டில் பார்த்திங்கன்னா நல்லா அது மிக்ஸ் ஆகி நல்லா வரணும், வாசனையும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பை விட்டு இறக்கி கொஞ்சம் ஹீட் அமர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அப்புறம் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி புதினா நான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து எலுமிச்சம்பழம் சாறையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்திங்கன்னா சாட் ரெடியாயிரும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப திறந்துட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி இஃப்தாருக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் கார்ன் சாட்டு, அதுக்கப்புறம் வந்து பாதாம் புட்டிங், இல்லை கடல் பாசி என்ன வேணால் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் மோமோஸ், அதாவது வெஜ்ஜு மோமோஸ். இன்றைக்கி வந்து மைசா வந்து நோம்பு கஞ்சி வாங்கலை. மேக்ஸிமம் நோம்பு கஞ்சி பார்த்திங்கன்னா மைசா இல்லாட்டா நான் நல்லா குடிப்போம். பட் வந்து இப்போ ரெண்டு மூணு நாள் வந்து குடிக்கிறது இல்லை, அதனால் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. சரி அகைன் இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. உண்மையில சொல்கிறேன், இந்த இஃப்தார் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த மாதிரி இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிலாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஆயில் ஐட்டம் வந்து இந்த நோம்பு திறக்கிறப்ப எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். Okay friends, bye, take care.